போறேன்னு சொல்லிட்டு அங்க போய் புலிகளுக்கு எதிராக சமர்ப்பித்து ஈழ விடுதலைக்கு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டைய முதல் நாளே இந்த நபர் போடுறார். இந்த நபர் யாருன்னா இன்றைய நாம் தமிழர் கட்சியினுடைய சர்வதேச பொறுப்பாளர் தான் இந்த பால் நியூமன். அந்த பால் நியூமன் ஆனவர் டப்ளின் தீர்ப்பாயத்தில் என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? விடுதலை புலிகள் குழந்தை போராளிகளை பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறத ரெக்கார்டிக்கலா கொண்டு போய் சப்மிட் பண்ணியிருக்காரு. அதே போல இந்த விடுதலை புலிகள் பெண் புலிகளுக்கு கட்டாய கருக்கலைப்பு செய்தார்கள் அப்படின்னு இப்படியான அபாண்டமான குற்றச்சாட்டை சிங்களத்தினுடைய குரலாக நின்று சமர்ப்பித்தவர் தான் இந்த பால் நியூமன். அதே போல இறுதிக்கட்ட போரின் போது இத்தனை லட்சம் மக்கள் ஏன் செத்து போனாங்கன்னா அவங்கள சிங்கள அழிக்கலங்க, மாறாக சிங்களமானது புலிகள் மேலதான் தாக்குதல் நடத்துறாங்க. ஆனா இந்த புலிகள் என்ன பண்ணாங்கன்னா தமிழ் மக்களை நோ ஃபயர் ஜோன் அப்படிங்கிற பாதுகாப்பு வலயத்திற்குள்ள போக விடாம அந்த மக்களை தங்களோட வைத்துக் கொண்டு தங்களுக்கான பாதுகாப்பு கேடயமாக தங்களுக்கு முன்னாடி நிறுத்தி தங்களுடைய உயிரை காத்துக்கொள்ள ஒன்றரை லட்சம் மக்களினுடைய உயிரை புலிகள் பறித்தார்கள் அப்படிங்கிற சிங்களத்தினுடைய இதே குற்றச்சாட்டை அப்படியே சமர்ப்பித்த நபர் தான் இந்த நாம் தமிழர் பொறுப்பாளரான பால் நியூமன். ஆக டப்ளின் தீர்ப்பாயத்தில் போய் நாம் தமிழர் பொறுப்பாளரான இந்த பால் நியூமன் வைத்த இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஏதோ போற போக்கில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு கிடையாது. மாறாக இந்த இனப்படுகொலைக்கு காரணமானவர்களே புலிகள் தான். புலிகளினுடைய தவறான நடவடிக்கை தான் இப்படியான சூழலுக்கு இழுத்துட்டு போச்சு அப்படின்னு சிங்களத்தை காப்பாற்றக்கூடிய வாதங்கள் தான் இவை அத்தனையுமே. கூடுதலாகங்க புலிகள்